ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் தமிழ் கண்டஸ்டன்ஸோடைய அப்டேட் பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் அர்ச்சனாவுடைய ஃபேன்ஸாக இருக்கீங்களோ அவங்களுக்கு ஒரு நற்செய்தி என்ன அப்படின்னா, அர்ச்சனா வந்து சென்னையில் இரண்டு இடங்களில் பிப்ரவரி 1ஆம் தேதி 2ஆம் தேதி மீட் பண்ணுறதுக்கு அவங்களுடைய சும்மா ஒரு ரசிகர்கள் ஒரு மீட்டப் அப்படிங்கிற மாதிரி வந்து கிடையாது. இது ஜஸ்ட் ஃபார் ஃபார்மலாக அந்த கடைக்கு போய் ஒரு ஒரு ப்ரொமோஷன்ஸ் மாதிரி வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மோக் பார்பிக்யூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட் குரோம்பேட்டையில் பிப்ரவரி 1ஆம் தேதி ஈவினிங் வந்து அங்கே வராங்க. அதுக்கடுத்து லிட்டில் ஃபிங்கர்ஸ் ஜுவல்லரி பிப்ரவரி 2ஆம் தேதி 10:30 மணிக்கு காலையில். ஸோ இந்த இரண்டு இடங்களில் வராங்க. ஸோ எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவுடைய ரசிகர்களாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சீட்டு போட்டு துண்டு போட்டு கண்டிப்பாக வந்து வச்சுக்கோங்க அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். இது ஒரு அப்டேட். அடுத்து டைட்டில் வின்னர் அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸோட வைப் பண்ணுறது, கப் எடுத்துகிட்டு கொஞ்சம் கப் எடுத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆஸ்தான டேரக்டர்ஸ், அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், அவங்களுடைய ஃபேன்ஸ், இந்த மாதிரி நிறைய பேர் வந்து மீட் பண்ணுவாங்க. அதே மாதிரி அர்ச்சனாவும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் அவங்களுடைய க்ளோஸ் சர்க்கிள்ஸ், உங்க மாதிரி ஆட்கள் கூடலாம் வந்து பார்த்திங்கன்னா மீட் பண்ணி கப் எடுத்துகிட்டு அவங்களும் வந்து ஜாலியாக வைப் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இது அவங்களுடைய ஒரு பங்களிப்பு. அடுத்து பூர்ணிமா வந்து பார்த்திங்கன்னா இந்த சிகப்பி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூவி வந்து பண்ணாங்க. ஸோ அந்த படம் வந்து பார்த்தோம், அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓகே தான், அதாவது not a best மூவின்னு சொல்லலாம், பட் it's okay, ரொம்ப மோசமாலாம் வந்து இல்லை, இட்ஸ் நல்லா தான் இருக்குது அப்படிங்கிறது தான் அப்டேட். இது வரைக்கும் அதுதான் வந்திருக்கு. பட் அதில் நைஜீரியாவிலேருந்து ஃபேன்ஸ்லாம் வந்துருக்காங்களா பூர்ணிமாவுக்கு அப்படிங்கிறது பார்க்கும் பொழுது வேறு மாதிரி இருக்குது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த நார்த் இந்தியன் பாட்ஸ் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, சரியா? பீடா போடுறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ட்வீட் போட்டிருந்தானுங்க மாயா பூர்ணிமாவுக்கு, சரியா? ஸோ அது வந்து எக்ஸ்டெண்ட் ஆகி இப்போ நைஜீரியா, கென்யா, சவுத் ஆஃப்ரிக்கா இந்த லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா குவிஞ்சிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கும் கமலஹாசன் அவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் நைஜீரியாலாம் வந்து இல்லை. முதல் தடவையாக பூர்ணிமாவுக்கும் மாயாவுக்கும் வந்து நைஜீரியாவில் வந்து ரசிகர்கள் இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அதுவும் சிவப்பியோடைய அந்த போஸ்டர்லாம் எடுத்துகிட்டு பூர்ணிமா ரவி சூப்பர் ஆக்டிங் அப்படின்லாம் வந்து பயங்கரமாக சொல்லிகிட்டு இருக்காங்க. அதை பார்க்கும் பொழுது பயங்கரமாக இருக்குடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ நீங்கள் அதை பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து பிக் பாஸ்லாம் வந்து என்னங்க வேஸ்ட்டுங்க, அதெல்லாம் வந்து ஒன்றும் கிடையாது, மூவி ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் வந்து வராதுங்க, ப்ரொமோஷன்ஸ்லாம் வந்து கிடைக்காதுங்க அப்படின்ற மாதிரி ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சீசன் 6ல் வந்து ரக்ஷிதா மகாலட்சுமி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். மாஸ்டர் அப்படின்ற மாதிரி மாஸ்டர்கிட்டே வந்து தஞ்சம் அடைந்து, ஏண்டா எதுக்குடா நீங்கள் உள்ளே போனீங்க, என்னடா பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி வெளியே வந்து நிறைய பேர் காரி துப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு பங்களிப்பு உள்ளே வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. சிறிது நீர் அப்படின்னு சிறு நீர் அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரெண்டான ஒரு கண்டஸ்டன்ட்னா அவங்க தான். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்துட்டு பிக் பாஸ் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது பிக் பாஸ் போயிட்டு வந்ததுனால தான் ஒன்றும் கிடையாதுங்க, நம்மளுடைய டேலண்ட்டு தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறவங்க. நான் என்ன கேட்குறேன், எதுக்கு பிக் பாஸ் அப்போ போகிறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, நமக்கும் அது வருதா இல்லையா? சும்மா போய்க்க வேண்டியது, போயிட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதெல்லாம் ஒன்றும் வாய்ப்பு கொடுக்காது. நம்ம தான் எஃபர்ட் போடணும். ஏங்க எல்லா இதுலேயும் நம்ம தாங்க எஃபர்ட் போடணும். பிக் பாஸ் அப்படிங்கிறது ஒரு வெளிச்சம் தான். கமல் சார் சொன்ன மாதிரி ஒரு வாரம் இருந்தாலும் சரி, 100 நாள் இருந்தாலும் சரி, ஒரே இம்பேக்ட் தான் எல்லா பிளேயர்ஸுக்குமே. அதுக்கடுத்து நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும்னா உங்களுடைய எஃபர்ட்டு, நீங்கள் போய் சும்மா உட்காந்துனா பிக் பாஸ் நான் போயிட்டு வந்தாச்சு, அதாவது வாய்ப்பு வரும் அப்படின்னு சொல்லி உட்காந்து தேடிட்டே இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் ஒன்றும் வராது. நீங்களாக போய் ட்ரை பண்ணி ஏதாவது பண்ணாதான் பூர்ணிமா பண்ண மாதிரி சிவப்பி, மாயா பண்ண மாதிரி துருவ நட்சத்திரம், இந்த மாதிரி வந்து படங்கள் கிடைக்கணும்னா நீங்கள் போங்க, வெளியே போங்க, சரியா? ஏன்னா நிறைய பேர் சொல்கிற விஷயம் அதுதான். புள்ளி கேங் புள்ளி கேங் நீங்களா வெளியே பார்த்தீங்களா? நிக்சனுக்குலாம் 6 பாட்டு கமிட் ஆகிருக்காரு. சரண விக்ரமுக்கு ஒரு படம் கமிட் ஆகிருக்கு. ஜோவிகா அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகிட்டாங்க பார்த்திபனுக்கு. பூர்ணிமாவுக்கு சிவப்பி, இந்த மாதிரி எல்லாரும் செட்டில் ஆகிட்டாங்க. நீங்கள் என்னடா பண்ணிகிட்டு இருக்கீங்க? சும்மா கப்பும் கையுமா சுற்றிட்டு இருக்கீங்க. டீம் பி என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. ஸோ இது எப்பயும் இருக்க தான் செய்யும், ஹெல்த்தியான ஒரு காம்படிஷன். அது வெளியே வந்து எல்லாம் பார்த்துப்பாங்க அப்படிங்கிறது தான். ஸோ இது ஒரு அப்டேட்டு. அடுத்து ஆரியே வந்து பார்த்தீங்கன்னா நம்மெல்லாம் இந்த மாதிரி இருந்தால் நம்மளை முழுசாக முழுங்கிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார். அதாவது ஒன்றுமே பேசாமல் நம்ம வந்து ஒருத்தவங்களை நம்பி அவங்கக்கிட்ட ஏமாந்துட்டோம் அப்படின்னா நம்மளை முழுசாக முழுங்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு இந்த மாயா பூர்ணிமா பண்ணாங்கல்ல சில வேலைகள், ஒருத்தவனை நம்பி பிரதீப் வந்து அண்ணன் எனக்கு வந்து நீங்கள் பண்ணுங்கள், காசு கொடுத்தா நான் உங்களுக்கு தரேன், நீங்கள் என்ன ஜெயிக்க வைங்க, ஒன்றா நம்பர் விட்டு கொடுங்கன்னு சொல்லி ஓவராக நாடகம் பண்ணாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நான் தான் சொல்லியிருக்கேன், கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க, எல்லாம் முழுசாக முழுங்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் மாயாவுக்கு இப்போ ஒரு குறும்படம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குங்க. என்ன அப்படின்னா ஹானஸ்டி அப்படின்னு சொல்லி சொன்னாங்கல்ல அவங்க, நான் ஹானஸ்ட்டாக தான் இந்த கேம் விளாண்டுருக்கேன்ட்டு. அப்படி என்ன ஹானஸ்ட்டாக விளையாண்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து இது வரைக்கும் விளையாண்டாங்கல்ல அவங்க, அந்த சீரியஸை போட்டு காமிச்சிட்டாங்க. அவங்க பண்ண திலாலங்கடி வேலை, பிரதீப்புக்கு RED CARD கொடுக்குறப்ப பண்ண விஷயங்கள், அடுத்து அர்ச்சனாவுக்கு உமன் சேஃப்டி அப்படின்னு சொல்லி டேக் பண்ணி எங்களுக்கு சேஃப் இல்லை சேஃப் இல்லைன்னு சொல்லிட்டு பிரதீப் போன பிறகும் அர்ச்சனாவை அனுப்புறதுக்கும் அதே டேக்கை வந்து எடுத்து பிளான் பண்ணாங்க தெரியுமா உங்களுக்கு? அதெல்லாம் வேறு ஒரு மடத்தில் போட்டு பயங்கரமாக ட்ரெண்ட் பண்ணுறாங்க. ஏன்டி அர்ச்சனாவே நீங்கள் அனுப்பியிருக்கிறது பிளான் பண்ணுறீங்களா அப்படின்ற மாதிரி. அது மட்டும் இல்லை, பிரதீப்புக்கு மக்கள் சப்போர்ட் இருக்கிறதுனால தான் அவனை அடித்து தூக்குறோம், அவன் இல்லைன்னா நான் அதை கண்டுக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக நிக்சன், மாயா இவங்கெல்லாம் வந்து உட்காந்து பேசியிருக்காங்க.
அதையும் குறும்படத்தில் போட்டு கிழிக்கிறாங்க. நீ ஆனஸ்ட்டாக கேம் விளையாடிருக்க அப்படின்ற மாதிரி பயங்கரம். அடுத்து ரவீனாவுடைய மம்மி ரெட் கார்டை பற்றி பேசியிருக்காங்க. என்னடா அது இப்போ போய் அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் வந்து பேசியிருக்காங்க. என் பொண்ணு RED CARD அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் அங்கே வச்சதுனால தான் கொடுத்தா, இல்லாட்டி கொடுத்துருக்க மாட்டா. அவளுக்கு ஒரு விஷயம் சொல்லியிருக்கா, அந்த மாதிரி பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லிட்டு. அங்கே போய் RED CARD கொடுக்கலனா அவருக்கு வந்து பேக் ஃபயர் ஆயிரும் அப்படின்றதுனால தான் அவர் RED CARD கொடுத்துருக்கா. மற்றபடி அவ ஒன்றும் தெரியாது, அவளுக்கு சின்ன பொண்ணு. ஸோ அதனால் அவள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு அவள் கொடுத்ததுக்கு கொடுத்துருக்கா. மற்றபடி எல்லோ கார்டு இருந்தால் எல்லோ கார்டு தான் வந்து கொடுத்துருப்பான். ஏங்க RED CARD கொடுக்கலாம், இல்லாட்டி கொடுக்காம இருக்கலாம். இல்லை நீங்களே கேட்கலாம், எல்லோ கார்டு இருந்தால் கொடுக்கலாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு. எதுவுமே கேட்காம RED CARD எடுத்துகிட்டு அப்படியே முதல்லே கொடுத்துட்டீங்களே, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல். சரிங்களா? சரி விடுங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ஸ்ட்ராங் பிளேயர்னு சொல்லி தூக்கிட்டீங்க. அதுக்காக ஒரு மன்னிப்பு கேட்டால் முடிஞ்சு போயிடும். அதை விட்டு திருப்பி வெளியே வந்துட்டு எல்லாரும் வந்து கன்வின்ஸ் பண்ணுற அளவுக்கு வீடியோ போட்டிருந்தீங்கன்னா அது வேலைக்கு ஆகாது அப்படிங்கிறது தான். அடுத்து இந்த விசித்ராவுடைய பயங்கரமான முகங்கள். அவங்க ரிவ்யூ பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது தாய் பாசம்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, என்ன பிக் பாஸில் தாய் பாசம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. கமல் சார் வந்து என்ன அரசியல் பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க, பிக் பாஸ் ஷோனா பிக் பாஸ் ஷோ பற்றி பேசுங்க அப்படின்னு சொன்னவங்க. பாலகிருஷ்ணா பற்றி வந்து ஒரு புகார் கொடுத்துருந்தாங்கல்ல உள்ள ஒரு ஆக்டர் அப்படின்னு சொல்லிட்டு, நான் சும்மா பேர் கூட சொல்லல, ஆனால் வெளியே எனக்கு தெரியும் அவங்க பண்ணுவாங்கன்ட்டு. அதை டிஸ்கோ சாந்தி அவர்கள் வந்து அதெல்லாம் கிடையாதுங்க, பாலகிருஷ்ணாலாம் வந்து வேறு லெவலு, நீ அதெல்லாம் சும்மா அப்படின்ட்டாங்க. ஃபேக் அலிகேஷன் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. அது உண்மை தன்மை என்ன அப்படின்னு நமக்கு தெரியாது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி இரட்டை அர்த்தம் வசனங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம்ல, அதே மாதிரி இரட்டை வேடங்கள் விசித்ரா வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிரதீப் பற்றி பேசுனதையும் வந்து போட்டிருக்காங்க. இந்த பாத்ரூம் லாக் பற்றி, ஏமா சுகர் பற்றி அவ்வளோதான் பேசினாங்க, பாத்ரூம் லாக் பற்றி பிக் பாஸ் உட்காந்து டெய்லி பேச வேண்டியதானே எல்லாம் உட்காந்து, அவ்வளோ அக்கறை இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லி மக்கள் கேள்வி எழுப்புறாங்க. நான் இல்லை, மக்கள் எழுப்புறாங்க. அது மட்டும் இல்லாமல் விச்சுமா பிரதீப் பற்றி, இவனை வந்து நம்ம உட்காந்து திருத்தி அனுப்பியிருக்கணும், உள்ளே வச்சு வெளியே அனுப்பணும் அப்படின்னா அவன் நிறைய பெண்களுடைய வாழ்க்கையில் விளையாண்டானா அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காங்க. ஸோ இதை பார்க்கும்பொழுது நமக்கும் வந்து என்னடா அது விச்சு மம்மி, எது ஒரிஜினல் எது டூப்ளிகேட் எது நீங்கள் அப்படிங்கிறது மக்களுக்கு தெளிவாக தெரியல உங்களுடைய ரீசெண்டான இந்த ஸ்டேட்மெண்ட்லாம் பார்க்கும் பொழுது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.